கோவையில் பிரதமர் மோடி பங்கேற்ற பேரணியில் பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தப்பட்டது சர்ச்சைக்குள்ளான நிலையில் மேலும் 3 பள்ளிகள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. 3 பள்ளிகளைச் சேர்ந்த 22 மாணவர்களை அழைத்து வந்து பிரதமரின் ரோட் ஷோவில் பங்கேற்க வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. பள்ளி குழந்தைகளுக்கு ராமர் சீதை வேடம் போட்டு கழுத்தில் காவி துண்டும் அணிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 3 பள்ளிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், 3 பள்ளிகளின் மீது என்னென்ன வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக. அதாவது கடந்த 18ஆம் தேதி கோவையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்த நிலையில அந்த சாய்பாபா காலனியை சேர்ந்த சாய்பாபா வித்யாலயம் நடுநிலை பள்ளிக்கு வந்து விளக்கம் கேட்டு மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து உத்தரவிட்டிருந்தாரு. அது மட்டுமல்லாமல் குழந்தைகள் நல அலுவலர் அளித்த புகார் அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த பள்ளி மீது சட்டப்பிரிவு 75 படி வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருந்தது. அதே போல பாத்தீங்கன்னா மேலும் சில தனியார் பள்ளிகள்ல இருந்து குழந்தைகள் அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு வந்து இந்த இந்து கடவுள்களின் வேடங்கள், அதே போல காவி துண்டுகள்லாம் அணிவித்து அந்த பிரதமர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில வந்து அவர்களும் பயன்படுத்தப்பட்டிருந்தாங்க. இது தொடர்பாக விளக்கம் கேட்டு தனியார் பள்ளி கல்வித்துறை சார்பாக பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு விளக்கம் கேட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கோவை உதவி தேர்தல் நடத்த அலுவலர் அளித்த புகார் அடிப்படையில மேலும் 3 பள்ளிகள், குறிப்பாக சின்மயா மெட்ரிகுலேஷன், அதே போல வடவள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய சின்மயா CBSE பள்ளி, மேலும் RS பகுதியில் இருக்கக்கூடிய சின்மயா பள்ளி என 3 தனியார் பள்ளிகளுக்கும் பள்ளிகள் மீதும் சாய்பாபா காலனி போலீசில் வந்து புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகார் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த 3 பள்ளிகள் மீதும் தனித்தனியாக குழந்தைகள் நல சட்டப்பிரிவு 75 கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இது குறித்து வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து பாஜக மாவட்ட நிர்வாகத்திற்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அளித்திருந்தது. அந்த நோட்டீஸிலும் பாத்தீங்கன்னா பாஜக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. என்னன்னா இந்த பிரதமர் மோடி கலந்து கொண்ட ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு குழந்தைகளை நாங்க வந்து வேண்டுமென்றே அழைக்கவில்லை, அதே போல நோட்டீஸ் உள்ளிட்ட இது வந்து விநியோகம் செய்ய நாங்க எதுவும் வற்புறுத்தவில்லை, அவர்களாகவே தன்னிச்சையாக இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாங்க அப்படின்ற ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. இந்த அதாவது பாஜகவினர் கொடுத்த விளக்கத்திற்கு பிறகு மீண்டும் தேர்தல் அதிகாரிகள் என்னென்ன நடவடிக்கை, அதாவது பாஜக மீதும் தேர்தல் அதிகாரிகள் வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிப்பார்களா, அது குறித்து அவர்களுக்கு போலீசார் சம்மன் அனுப்பி அல்லது அவர்கள் மீது வழக்கு பதிவு எதுவும் செய்யப்படுமா என்பதெல்லாம் இன்றுதான் தெரிய வரும். ஏனென்றால் நேற்றைய தினமே பாத்தீங்கன்னா இந்த முறையான விளக்கம் கேட்டு தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் மூலமாக பாஜகவினருக்கும், அதாவது பாஜக அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவருக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டிருந்தது. தற்சமயம் பாத்தீங்கன்னா அந்த 3 பள்ளிகள் கூடுதலாக ஏற்கனவே ஒரு பள்ளி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில மேலும் 3 தனியார் பள்ளிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறார்கள். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் வந்து குழந்தைகள் பயன்படுத்த விவகாரம் தொடர்பாக பாஜக மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுமா என்பது குறித்து இன்றுதான் தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.